பாரத் பெட்ரோலிய நிறுவனத்தின் எண்ணெய் குழாய் திட்டத்தை சாலையோரமாக அமைக்க வலியுறுத்தி திருப்பூர் மாவட்டத்திலும் போராட்டத்தை தொடங்கிய விவசாயிகள். மத்திய அரசால் தனியாருக்கு விற்பதற்கு ஏலம் கோரப்பட்டுள்ள பாரத் பெட்ரோலியத்தின் நிறுவனம் கோவை மாவட்டம் சூலூரில் இருந்து திருப்பூர் மாவட்டம் palladam வழியாக முத்தூர் வரை எண்ணெய் குழாய் பதிப்பதற்கான திட்டத்திற்கு கோவை மாவட்ட நிர்வாகம் அனுமதி அளித்த நிலையில் காவல்துறை பாதுகாப்போடு கோவை மாவட்டம் சூலூர் பகுதிகளில் எண்ணெய் குழாய் பதிக்கும் திட்டப்பணிகள் நடைபெற்று வருகிறது. தங்களது விவசாய நிலம் பாதிக்கப்படும் எனவும், நிலத்தின் மதிப்பு வெகுவாக சரியும் எனவும், எண்ணெய் குழாய்களை விவசாய நிலங்களில் பதித்தால் விளைச்சல் பாதிப்பு ஏற்படும் எனவும், அவசர கதியில் திட்டத்தை பாரத் பெட்ரோலின் நிறுவனம் நிறைவேற்றி வருவதால் எப்போது வானம் வேண்டுமானாலும் குழாய் வெடிக்கும் அபாயம் உள்ளதாகவும், எனவே திட்டத்தை சாலையோரமாக அமைக்க வேண்டும் என வலியுறுத்தி கோவை மற்றும் திருப்பூர் மாவட்ட விவசாயிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். விவசாயிகளின் கடும் எதிர்ப்பையும் மீறி தற்பொழுது எண்ணெய் குழாய் அமைக்கும் திட்டம் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் சூலூர் பகுதிகளில் திட்டப் பணிகள் நிறைவடையும் தருவாயில் உள்ள நிலையில் திருப்பூர் மாவட்டம் palladam வட்டத்திற்குட்பட்ட கோடங்கிபாளையம், சுக்கம்பாளையம், மாணிக்காபுரம், கணபதிபாளையம், உகாயனூர் வழியாக முத்தூர் வரை குழாய் அமைக்கும் திட்டம் தொடங்கப்பட உள்ளது. இத்திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து திருப்பூர் மாவட்டம் palladam அருகே சுக்கம்பாளையம், கோடங்கிபாளையம் பகுதியில் உள்ள விவசாயிகள் இன்று முதல் தொடர் போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். கெயில் எரிகாற்று குழாய் திட்டம், இந்தியன் ஆயில் எண்ணெய் குழாய் திட்டம், idpl திட்டம் திருப்பூர் மாவட்டம் முத்தூரிலிருந்து கர்நாடகா வரை சாலையோரமாக அமைக்கப்படுகிறது. எனவே இத்திட்டத்தை சாலையோரமாக மட்டுமே செயல்படுத்த வேண்டும் எனவும், மீறி செயல்படுத்தினால் தீவிரமான போராட்டத்தில் ஈடுபடுவோம் எனவும் விவசாயிகள் தெரிவித்துள்ளனர்.
பாரத் பெட்ரோலியமே,
பாரத் பெட்ரோலியமே,
உழவன் வயிற்றில் அடிக்காதே,
உழவன் வயிற்றில் அடிக்காதே.
எண்ணெய் நிறுவனமே,
எண்ணெய் நிறுவனமே,
எங்கள் நிலத்தில் நுழையாதே,
எங்கள் நிலத்தில் நுழையாதே.
முதல்வரே, முதல்வரே,
முதல்வரே, முதல்வரே,
தமிழகத்தின் முதல்வரே,
தமிழகத்தின் முதல்வரே,
தந்தீரே, தந்தீரே,
தந்தீரே, தந்தீரே,
வாக்குறுதி தந்தீர்களே,
வாக்குறுதி தந்தீரே,
விவசாய நிலத்திலே,
விவசாய நிலத்திலே,
குழாய் பதிக்க மாட்டோம்னு,
குழாய் பதிக்க மாட்டோம்னு வாக்குறுதி தந்தீர்களே.
வாக்குறுதி தந்தீர்களே, என்னாச்சு, என்னாச்சு,
என்னாச்சு, என்னாச்சு?
வாக்குறுதி.
நாங்கள் சுக்கம்பாளையம் கிராமத்துலேருந்து பேசுகிறோம். இந்த மாதிரி வந்து நாங்கள் பாதிக்கப்பட்ட விவசாயிகள். எங்களுக்கு வந்து idpl நிறுவனம் வந்து பைப் லைனு ஏற்கனவே வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி 25 வருஷத்துக்கு முன்னாடி கொண்டு போயிருக்காங்க. இப்போ மறுபடியும் போடுறேன்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர் மாவட்டத்தில் தற்சமயம் வேலை நடந்துகிட்டு இருக்குது, வேலை நிறுத்தி வச்சுருக்காங்க. எங்கள் மாவட்டம் திருப்பூர் மாவட்டத்தில் எங்களுக்கு தான் முதல் முன்னாடி வருது. அதனால் வந்து எங்கள் மாவட்டத்துக்குள்ளே, திருப்பூர் மாவட்டத்துக்குள்ளே, எங்கள் ஊரில், எங்கள் கிராமத்தில் கொண்டு வரக்கு ஒருபோதும் எங்கள் விவசாயிகள் யாரும் அனுமதிக்க மாட்டோம். அதுக்காக வந்து நாங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இந்த சுக்கம்பாளையம் கிராமத்தில் உண்ணாவிரதம் இருக்கின்றோம், தொடர் உண்ணாவிரதம் இருக்கிறோம்.
மற்றும் கோடங்கிபாளையம் பஞ்சாயத்து, அனைத்து பஞ்சாயத்து, ஒவ்வொரு பஞ்சாயத்துகளாக தொடர்ந்து உண்ணாவிரத போராட்டம் ஆரம்பிக்க உள்ளோம்.
சப்போஸ் வேலை ஸ்டார்ட் பண்ணுறதுக்குள்ள
சப்போஸ் வேலையை ஆரம்பித்தாங்கன்னா இது ஒரு காலம் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். கடுமையாக போராடுவோம். எங்கள் நிலம் மீட்கும் வரை உயிருள்ள வரை போராடுவோம் என்பதை அரசிடம் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இப்போ இந்த திட்டத்தால உங்களுக்கு என்னென்ன பாதிப்பு, எதுக்காக அந்த போராட்டம் பண்றீங்க?
எங்களுக்கு விவசாய நிலம் வந்து இந்த விவசாயம் பண்ண முடியறதில்ல. மேலே பயிர் வந்து சோளம் தான் போட முடியும், வர பெரிய எல்லாம் பண்ண முடியாது. கட்டடம் வந்து எதுவுமே கட்ட முடியாது. இந்த விலம் வந்து பக்கத்தில் இருக்கிற நிலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பல கோடி மதிப்புக்கு போயிட்டுருக்குது. இங்கே வந்து எங்களுதெல்லாம் தொச்ச ரொம்ப ரொம்ப கம்மியான நிலம், இது கேட்குற ஆள் இல்லை. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்குது.
பேங்க் லோன் கூட வாங்க.
பேங்க் லோன் கூட வாங்க முடியாது. கவர்மெண்ட்டில் பேங்க்கில் போய் லோன் கேட்டால் கூட இந்த பைப் லைன் போகிறதுக்கு லோன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதனால இந்த நிலத்தை வச்சு நாங்கள் எதுவுமே பண்ண முடியல.
அதை தாண்டி இந்த பைப்புக்கு நாங்கள் தான்
அன்னைக்கு வந்து அறியாமையினுடைய காரணத்தினால 25 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் முன்னோர்கள் அறியாமையினுடைய காரணத்தினால வந்து கொடுத்துட்டாங்க. இன்றைக்கி அதை அந்த ஆர்டர் காப்பி வச்சுட்டு வந்து இவங்க வலுக்கட்டாயமாக போலீஸினுடைய பாதுகாப்பில் கத்து மீறி விவசாயிகளை கொண்டு போய் அரெஸ்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நடத்திட்டு இருக்கிறாங்க. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
இந்த திட்டத்தால எவ்வளவு பேர் பாதிக்கப்படுவாங்க? இந்த திட்டம்
திருப்பூர் மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 1100 பட்டாக்கள் இருக்குது, பட்டா நிலங்கள் இருக்கிறது. அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பல ஆயிரக்கணக்கான பேர் பாதிப்பு வர்றாங்க. இங்கேருந்து எடுத்துட்டிங்கன்னா திருப்பூர் மாவட்ட கோடங்கிபாளையம் பஞ்சாயத்துலேருந்து எடுத்துட்டிங்கன்னா முத்தூர் வரையிலும் இருக்கக்கூடிய 70 கிலோமீட்டர் அத்தனை விவசாயிகளும் பாதிக்கப்படுறாங்க. இதனால்
எத்தனை ஏக்கர் விவசாயங்களை பாதிக்கப்படும்?
விவசாய நிலங்கள் எடுத்துட்டிங்கன்னா
தோராயமா.
ஒரு 1000 ஏக்கர் இருக்குங்க.
விவசாய உற்பத்தியும் பாதிக்கப்படும்.
விவசாய உற்பத்தி பாதிக்கப்படுது.
அதை விட இன்னொன்று என்னென்னா, என்னுடைய பேர் தர்மலிங்கம்ங்க. இப்போ நான் இதே ஊரில் பாதிக்கப்பட்ட ஒரு விவசாயி, இந்த பைப் லைனில் பாதிக்கப்பட்ட விவசாயி. இப்போ ஏற்கனவே 99இல் இந்த பைப் போட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த நிலத்தில் நாங்கள் ஒன்றும் ஏதாவது ஒரு கட்டடம் கட்டவோ அல்லது அதில் வந்து ஒரு பெரிய மரங்களை பயிரிடவோ அதை அடமானம் வைக்கவோ விற்கவோ எதுவுமே இல்லாமல் இன்றைக்கி பூமி மதிப்பிழந்து இன்றைக்கி சும்மா கிடக்குது. இப்போ மறுபடியும் ஒரு பைப்பை வந்து அதில் போடுறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க. இதுக்கு வந்து மத்திய மாநில அரசுல எதுவுமே அனுமதி இல்லாமல் தான் செய்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியுது. இப்போ அதெல்லாம் இப்போ அந்த போட்ட பைப்பையும் வந்து இப்போ அது பெரிய ஆபத்தில் இருக்குது. ஏதாவது அதில் ஒரு டேமேஜ் ஆகி போனாலும் நாங்கள் தான் பொறுப்புன்னு எங்களை சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இருக்கிறப்ப இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த 10 வருஷமாக இப்போ நாங்கள்லாம் விவசாயம், தறி இந்த 2 தொழில் தான் இருந்தோம். இப்போ தொழில் மோசமாக போய் இப்போ கிட்டத்தட்ட ஒரு 1500 தறி ஓடுன்னு எங்கள் ஊரில் இப்போ தறியே சுத்தமாக எல்லாம் இரும்புக்கு விற்றாச்சு. இப்போ இருக்கிற வாழ்வாதாரம் இந்த விவசாயத்தை வச்சு இந்த பாருங்கள், இந்த கொஞ்சம் திரும்பி பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த சோளப்பயிர் வச்சு அதை எடுத்து மாட்டுக்கு போட்டு கறவை கறந்து இதை சாப்பிட்றோம். இப்போ இதை கொண்டு வந்து இப்போ நீங்கள் இந்த சோளப்பயிரையும் மிஷின் விட்டு அழித்து மறுபடியும் இப்போ இந்த பக்கம் அந்த பக்கம் 200 அடிக்கு இப்போ 60 அடி தான் அந்த வேலைன்னா கூட மிஷின் அந்த பக்கம் இந்த பக்கம் இப்போ 100 150 அடிக்கு அழிச்சு போடுறாங்க. இப்போ சோளத்தட்டே ஒன்றும் இல்லாமல் போயிடும். இப்போ நாங்கள் எப்படி அதை அந்த விவசாயத்தை எடுத்து அதை அந்த மாடுகண்ணை காப்பாற்றி சோறு திங்கிறது? இவ்வளவு நெருக்கடி இருக்குது. நாங்கள் ஒரு மாதமாக நாங்கள் போராடி மாவட்ட நிர்வாகத்துக்கிட்ட சொல்கிறோம், சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட சொல்கிறோம், பாராளுமன்ற உறுப்பினர் சொல்லியிருக்கிறோம்.
அரசு கவனத்துக்கு கொண்டு போய் எந்த விதமான ஒரு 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 அதுக்கு ஒரு முக்கியத்துவம் இல்லாமல் மக்கள் எப்படியோ கேடு கெட்டு போகட்டும் அப்படின்னு இன்னைக்கு வந்து விடாப்பிடியே வேலையை ஆரம்பித்து செய்யறதுக்கு என்ன இருக்குது இதில்? இப்போது நான் மாற்று வழி நாங்கள் எத்தனையோ பேர் இப்போ சாலையோரமாக போட சொல்கிறோம், மாற்று வழி போட சொல்கிறோம். இது இன்னும் கூட இன்னும் பேசலாம், அந்த வேலையை நிறுத்தி வச்சுட்டு நம்ம எங்களோட பேசலாம். எதுவுமே இல்லாமல் ஒரு சர்வாதிகார போக்கில் இந்த பைப் லைன் போடக்கூடிய அவசியம் என்ன இருக்குது? அதனால நாங்கள் இப்போ எல்லோரும் ஒன்று கூடி இப்போ இது ஏதோ ஒரு வழியில் இதை நிறுத்தி தான் எங்கள் வாழ்வாதாரத்தை காப்பாற்ற வேண்டிய ஒரு மிக நெருக்கடியான சூழ்நிலையில் இருக்கிறோம். போராட்டத்தில் எங்களை தள்ளிட்டாங்க. நாங்கள் விரும்பி இந்த போராட்டத்துக்கு வரல. எங்களை வந்து அரசு வந்து மிக கொடுமையாக அந்த போராட்டத்தில் எங்களை தள்ளி விட்டு இங்கே வந்து நீங்கள் எல்லாம் எங்கள் மாடு கன்று குடும்பத்தெல்லாம் விட்டு போட்டு வந்து இங்கே உட்காந்துட்டு கண்ணீர் சிந்தி உங்கள் முன்னால் இன்னைக்கு உட்கார வேண்டிய ஒரு ரொம்ப மன வருத்தமாக இருக்குது. இது அரசு எங்களுடைய நமக்கு நல்லது செய்யக்கூடிய அரசு ஒரு அதுலேயும் சும்மா அத்தனை பேர்த்துக்கு சோறு ஓடக்கூடிய விவசாயிகளை வந்து வஞ்சித்து இன்றைக்கி வந்து இந்த திட்டம் நிறைவேற்ற வேண்டிய அவசியம் என்ன இருக்குது அப்படிங்கிறதே எங்களுக்கு பெரிய கேள்வியாக இருக்குது.